ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே வந்திருக்கோன்னா பாலப்பட்டுன்னு ஒரு கிராமத்துக்கு வந்திருக்கோம். எங்கன்னா இங்கே வந்து இது என்ன சொல்லுவாங்க, சொன தண்ணி, அதை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். பாருங்கள், உள்ளே போகிறேன். கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. பயத்தை போகிறதுக்காக வந்திருக்கிறேன். என்ன இருக்குன்னு தெரில, இருட்டில் உங்களுக்கு தெரிதான்னு பாருங்கள். தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்?
ம்.
தெரியுதா? நான் வந்து சும்மா வந்து என்ன இருக்குமா பயமாக இருக்கு. கொஞ்சம் பயந்து பயந்து தான் போகிறேன். இயற்கை எப்படிலாம் இருக்கு பாருங்க, அருமையாக இருக்கு. தண்ணி பாருங்க, இதுதான் சொன தண்ணி. தண்ணி டேஸ்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சொன தண்ணிவாங்க. நம்ம கேன் தண்ணி விட அருமையாக இருக்கும். இயற்கையாக வர தண்ணி எப்பயுமே சூப்பர் தான். இன்னும் உள்ளே போகுது, கொஞ்சம் இருந்தாலும் எனக்கு பயமாக இருக்குது. அதனால நான் திருப்பி வந்துடுறேன். கொஞ்சம் யாருன்னா கூட இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும். அவராலையும் வர முடியாது, அதனால நான் வந்திருக்கேன். இங்கே நல்லா பழக்கமானவங்க தான் வர முடியும். ஏன்னா உள்ள லைட் அடிச்சு உள்ளே போகணும், இன்னும் உள்ள வரைக்கும் இருக்குது. அதனால இன்னொரு நாள் இன்னொரு கிழமை கண்டிப்பாக போகிறேன், பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இங்க பாருங்க, பாறையில வளர்ந்துருக்கு பாருங்க செடி. இயற்கை எப்படி எப்படிலாம் இருக்கு பாருங்க. மண் இருந்தால் தான் வளரும்ன்றவாங்க, ஆனால் பாறையிலே வளருது பாருங்க. சரிதா ஃப்ரெண்ட்ஸ், போயிருக்கீங்களான்னு பாருங்க. இந்த மாதிரி அனுபவம் உண்டான்னு பாருங்க. உள்ளே எதுவும் இருக்காதுல்ல? அண்ணா சூப்பராக இருக்குது, தண்ணியே டேஸ்ட்டாக இருக்குது பாருங்க. செம்ம டேஸ்ட் உண்மையிலேயே. எனக்கு கொஞ்சம் பயம்தான் சின்னதுலேருந்தே. உள்ளே இன்னும் போகுது.